நான்வெஜ் வெஜ்ஜுக்கு மாறிடுறாங்க. அது எதனால் மாறுறாங்க? நான்வெஜ் சாப்பிட்டோன்னா இன்டைஜஷன் வந்துடும், மலச்சிக்கல் வந்துடும். இப்போ தக்காளி பழம் இல்லை வெண்டைக்காய் இது மாதிரி சிறு சிறு காய் காய்கறி பச்சையாக சாப்பிட்லாம். சில பேருக்கு பல்லு போயிருக்கும், அவங்களால நான்வெஜ் போட்டு கடித்து மென்று சாப்பிட முடியாது. முதியோர் மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு வந்து இந்த பகுதி ஆரம்பித்து ஒன்று தான் ஃபஸ்ட் எபிசோடு தான் முடிச்சிருக்கிறோம். அதுக்குள்ளே நிறைய கொஷின் எனக்கு வந்துட்டுருக்கு. நிறைய கொஷின்ஸ் எல்லாம் அவங்க முதுமை சம்மந்தப்பட்ட, மனநலம் சம்மந்தப்பட்ட, உடல்நலம் சம்மந்தப்பட்ட நிறைய கொஷின் வந்துட்டுருக்கு. அந்த ஆர்வத்தை நான் மிகவும் பாராட்டுறேன். அதுக்கு இன்றைக்கி வந்த கொஷினில் முதல் கொஷின் நம்ம எடுத்துக்குவோம். ஒன்று வந்து திருமதி வசந்தா, வயசு எழுபது, சென்னையில் தான் கேட்டிருக்காங்க. வயதான காலத்தில் சைவ உணவு நல்லது என்று தெரியும், அது எந்த விதத்தில் அசைவ உணவை விட சிறந்தது கேட்டிருக்காங்க. இது நல்ல ஒரு ஜெனுயின் கொஷின் தான். ஏன்னா நிறைய பேர் நான் பார்க்குறோம், ஏஜ் ஆக ஆக அப்புறம் நான்வெஜ் வெஜ்ஜுக்கு மாறிடுறாங்க. அது எதனால் மாறுறாங்க? ஹெல்த்துக்கு நல்லதானமாக நினச்சி மாறுறாங்களா, இல்லை வேறு என்ன காரணம் பார்க்கலாம். ஒன்று எடுத்துகிட்டா மோசமாக ஹெல்த்துக்காக தான் சாப்பிட்றாங்க. நான்வெஜ் சாப்பிட்டோன்னா இன்டைஜஷன் வந்துடும், மலச்சிக்கல் வந்துடும், அஜீரணம் ஏற்படும். சைவ உணவு அது மாதிரி வரதில்லை, ஈஸியாக டைஜஷன் ஆகிடுது, மலச்சிக்கல் வர தடுக்கிறது. அதற்காக அதை சூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது ஏன் வெஜிடேரியன் சூஸ் பண்ணுறாங்கன்னா, அது விலை சீப்பாக இருக்கும், காய்கறிகள்லாம் சீப்பாக கம்பேர்ட் டு நான்வெஜ், அது காஸ்ட்லியாக இருக்கும். அடுத்தது வந்து ராவாக சாப்பிட்லாம். இப்போ தக்காளி பழம், வெண்டைக்காய் இது மாதிரி சிறு சிறு காய் பச்சையாக சாப்பிட்லாம், ஹெல்த்துக்கு நல்லதாக இருக்கும். சில பேருக்கு பல் போயிருக்கும், ஏஜ் நீங்களே பார்க்குறீங்க, பல் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அவங்களால நான்வெஜ் போட்டு கடித்து மென்று சாப்பிட முடியாது. அவங்க வெஜிடேரியன் ஈஸியாக கஞ்சியோ கூழோ பண்ணி சாப்பிட முடியுது. இது ஒரு காரணம். அப்புறம் ஏஜ் ஆக என்ன ஒன்று, சில பேர் வந்து ஒரு spiritual ரீசனுக்காக நான் இந்த விரதம் இருக்கிறேன் அந்த விரதத்துக்குன்னு விரதத்துக்காக they become totally convert to be a vegetarian. இதுதான் முக்கியமான காரணம். வந்து வெஜிடேரியன் டயட்டு ஏன் ப்ரிஃபர் பண்ணுறேன்னா, அப்படி மல்டிபிள் ரீசன் இருக்குது. ப்ரைஸ்னாலையும் டைஜஷனாலையும் பல்ப்பு ப்ராப்ளத்தினாலையும் இல்லை சைவத்தினாலையும் இருக்கும். இப்போ நிறைய ரிசர்ச் பண்ணிருக்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய ரிசர்ச் பண்ணதில் வயதான காலத்தில் நோய்கள் அதிகம் இன்றி நீண்ட நாட்கள் வாழ்பவர்கள் சைவ உணவு சாப்பிடுவதா என்று ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிருக்குது. அதாவது வெஜிடேரியன் தான் lives longer with better quality of லைஃப்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதில் இன் ஜெனரலாக பார்த்தோம்னா ச சைவ உணவு நல்லதுன்னு சொல்லலாம். பட் ஸ்ட்ரிக்டாக பார்த்தோம்னா சைவ உணவோ அசைவ உணவு எதுன்னு சொல்ல முடியாது. எது நல்ல ஒரு பேலன்ஸ் டயட் எது இருக்குதோ அதில் ஸ்டார்ச்சு, கார்போஹைட்ரேட், ஃபேட் எல்லாம் பேலன்ஸ் டயட் எது பெஸ்ட்டு. இப்போ நிறைய பேர் ஏ ஏஜில் வந்து சைவ உணவு விரும்புகிறாங்க, அதில் எந்த தப்பு ஒன்றும் இல்லை. உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள், நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.